இலங்கையில் எரிபொருள் விலை குறைப்பு. சந்தேகத்துக்கிடமான முறையில் மீட்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்கள். பிலிப்பைன்ஸில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலைகளில் திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. புதிய விலை திருத்தத்தின்படி தொன்னூற்று ஐந்து ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய விலையாக முன்னூற்று முப்பத்தைந்து ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோலின் விலை எந்தவித மாற்றமும் இல்லை. லங்கா ஆட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய விலையாக இருநூற்று எழுபத்தேழு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் விலையில் மாற்றம் இல்லை. மண்ணெண்ணெய் ஒரு லிட்டர் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய விலையாக நூற்று எண்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட விலை திருத்தங்கள் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் பெகரகல பகுதியில் பாவி ஒன்றிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக மெகசின்கள் எழுபத்தி நான்கு, டி ஐம்பத்தி ஆறு ரக எல்எம்ஜி மெகசின்கள் முப்பத்தி ஆறு, டி எண்பத்தொன்று உள்ளிட்ட ஆயுதங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. தொடர்ந்து தோட்டாக்கள் காணப்படுவதாக சந்தேகிக்கும் இரண்டு பெட்டிகள், ஆயுதங்கள் காணப்படுவதாக சந்தேகிக்கும் இரண்டு பாய்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே மூன்று கிலோகிராம் கொக்கைனோடு இரண்டு போதைப்பொருள் கடத்தல்காரர்களை பலான ஊழல் தடுப்பு பிரிவினர் இன்று கைது செய்துள்ளார்கள். பாணந்துறையின் ஹிரண பகுதியில் வைத்து இருவரும் கைது செய்யப்பட்டார்கள். கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டு கிலோகிராம் கொக்கைன் வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மேலும் ஒரு கிலோகிராம் கொக்கைன் சொகுசு கார் ஒன்றில் கொண்டு செல்லப்பட்ட போது கைப்பற்றப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்ட இந்த போதைப் பொருட்கள் நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய்க்கும் அதிகம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி தற்போது சேவையில் இருக்கும் போலீஸ் அதிகாரி ஒருவரின் அடையாள அட்டையும் சந்தேக நபர்களிடம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஆடம்பர விருந்தகங்களில் உள்ள இரவு விடுதிகளில் இந்த போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் இந்த மோசடி துபாயைச் சேர்ந்த ஒருவரால் நடத்தப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இலங்கை முழுவதும் உள்ள பத்து சிறைச்சாலைகளில் தற்போது முப்பத்தொன்பது சிறுவர்கள் தங்கள் தாய்மார்களோடு வசித்து வருவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிறைச்சாலை ஆணையர் ஜகத் வீரசிங்க இது தொடர்பில் கூறுகையில், இந்த பிரச்சினை அற்பமானதாக தோன்றினாலும் தேசிய அளவில் இது ஒரு தீவிரமான பிரச்சினையாக உள்ளது. முப்பத்தொன்பது சிறுவர்களில் பதினேழு பேர் ஆண்கள், இருபத்தி ரெண்டு பேர் சிறுமிகள் ஆவர். இந்த சிறுவர்கள் பின்வரும் சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். வெலிக்கடையில் பதினாறு பேரும், அங்குனுகொலபெலசவில் நான்கு பேரும், அனுராதபுரத்தில் ஒருவரும், திருகோணமலையில் மூன்று பேரும், களுத்துறையில் ஆறு பேரும், மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இரண்டு பேரும், நீர்கொழும்பு சிறைச்சாலையில் நான்கு பேரும், பதுளையில் ஒருவரும், மாரியப்புல சிறைச்சாலையில் ஒருவரும் மற்றும் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் ஒருவருமாக சிறை அடைக்கப்பட்டுள்ளார்கள். நாடு முழுவதும் தற்போது ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது பெண் கைதிகள் உள்ளார்கள். இதில் இருநூற்று இருபத்தைந்து பேர் தண்டனை பெற்ற கைதிகள் ஆவர் மற்றும் ஆயிரத்து முன்னூற்று நான்கு பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களில் பத்தொன்பது பெண்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலை சூழல் சிறுவர்கள் மீது ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளார்கள். இதுபோன்ற சூழ்நிலைகளில் வாழ்வது அவர்களின் மன ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிலிப்பைன்ஸில் இன்று ஆறு தசம் எட்டு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது சுனாமிக்கான எச்சரிக்கையாக இருக்கலாம் என்றும் மக்கள் அச்சம் கொண்டுள்ளார்கள். இந்த நில அதிர்வால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதலில் அந்நாட்டின் யுரேனியம் இருப்பை முழுமையாக அழிக்கவில்லை என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கருத்துக்கு எதிராக அமைந்துள்ளது. இது தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு கூறுகையில், ஈரானின் அணுசக்தி மையங்களில் அமெரிக்கா குண்டுகள் வீசி தகர்த்தது. இந்த தாக்குதல்கள் முக்கியமானவை என்றாலும் ஈரானின் முழு யுரேனியம் இருப்பையும் இந்த தாக்குதல்களில் அழிக்கவில்லை. செறிவூட்டப்பட்ட நான்கு கிலோ யுரேனியத்தை ஈரான் எங்கு மறைத்து வைத்துள்ளது என்பது எங்களுக்கு தெரியும். இந்த தகவல் அமெரிக்காவோடு பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளது. ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் யுரேனியம் இருப்பை அழிப்பது நோக்கமல்ல, மாறாக செறிவூட்டப்பட்ட அல்லது ஆயுதமாக்கும் திறனை தகர்ப்பதாகும். ஈரானின் அணு ஆயுத பெருக்கத்தை தடுக்க பொருளாதார அழுத்தத்தை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் முக்கிய வீரரான ஜோ ரூட் குறித்து இந்தியாவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் கௌதம் கம்பீர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இரும்பு குணம் படைத்தவர் கிரிக்கெட் களத்தில் களமிறங்கியதில் துணிச்சல் மிகுந்தவர்களில் ஒருவராக ஜோ ரூட் நினைவில் நிற்பார் என்று கம்பீர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் விக்கெட் காப்பாளராகவும் அணித்தலைவராகவும் விளங்கிய ஜோ ரூட்டின் சாதனைகள் என்றும் வரலாற்றில் சிறப்பிடம் பெறும் என்றும் கம்பீர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.